நாம் கஷ்டப்பட்டாலும் கூட நம்முடைய குழந்தைகள் நன்றாக வாழ வேண்டும் என்கின்ற ஒற்றை எண்ணத்துல நாம் எல்லோரும் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். இந்த மண்ணுக்கு ஒரு சக்தி இருக்குதுங்க. இது ஒரு சாதாரண மண் கிடையாது. எந்த மண்ணில் நீங்களாம் அமர்ந்திருக்கிறீங்க, நின்று கொண்டிருக்கிறீங்க. திருச்சி மண்ணுக்கே ஒரு சக்தி இருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த மைதானத்திற்கு ஒரு மாபெரும் சக்தி இருக்கு. காரணம், இந்த மைதானத்துல செப்டம்பர் 26ஆம் தேதி 2013, சரியாக 12 ஆண்டுகளுக்கு முன்பு அன்றைய மாநில தலைவராக இருந்த அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இளம் தாமரை மாநாடு என்கின்ற ஒரு மாநாடு ஏற்பாடு செய்திருந்தார். அந்த அதே மண்ணில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதம மந்திரி வேட்பாளர் அறிவிச்ச உடனே இரண்டாவது கூட்டமாக திருச்சிக்கு வர்றாங்க, வெற்றி பெறாங்க. ஒரு குஜராத்திலிருந்து பிறந்து ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மனிதர் இந்தியாவுடைய பிரதமராக மாறி இன்னைக்கு உலக நாடுகள் முழுவதும் சில நாடுகள் பார்த்து பயப்படுறாங்க, சில நாடுகள் கொண்டாடுறாங்க, சில நாடுகள் கொஞ்சறாங்க. ஒரு தலைவனை பொறுத்தவரை கெட்டவர்கள் பயப்படணும், நல்லவர்கள் பாராட்டணும், குழந்தைகள் எல்லாம் கொஞ்சம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவராக இன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு நமக்கு இருக்கிறாங்கன்னா இந்த மண்ணும் ஒரு காரணம். இன்னைக்கு அதே மண்ணுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்து நாம் எல்லாம் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும், என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், நம்முடைய கல்வி திறன் மேம்பாடு எப்படி இருக்க வேண்டும், அரசு என்ன சொல்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு திமுகவுடைய மேடைக்கு போனீங்கன்னா ஆபாச பேச்சுக்கள், அவங்க பேசுறது எல்லாமே ஒரு ஆபாச பேச்சுக்கள். அதை கை தட்டுறதுக்கு ஒரு 100 பேர். அதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க எல்லாம் கை தட்டுறாங்களே, அப்ப நம்ம சரியான பாதையில தான் போறோம் அப்படின்னு ஒரு மாய உலகத்தில் அமர்ந்திருக்கிறார். நிச்சயமாக 2026 தேர்தலில் 200 சீட்டு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஒரு மாய உலகத்தில் இருக்காரு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய தொண்டர்கள் அந்த ஆபாச பேச்சுக்கு கை தட்டுறாங்க. 2 நாட்களுக்கு முன்பு ஒரு திமுகவுடைய அமைச்சர் சொல்றாங்க, வடநாட்டுல பாருங்க பன்னிக்குட்டி குட்டி போடுற மாதிரி எல்லாம் குட்டி போடுறாங்க, அதற்கு கை தட்டுறாங்க. அதற்கு 2 நாளைக்கு முன்னாடி இன்னொரு அமைச்சர் சொன்னாங்க, வடநாட்டுல ஒரே ஒரு பெண் 5 பேருக்கு திருமணம் பண்ணிக்குவாங்க, அதுக்கு 4 பேர் கை தட்டுறாங்க. பீகார்ல உத்தரப்பிரதேச இருக்கிறவங்க எல்லாமே தொழிலாளிகளாக மட்டும்தான் இருக்கிறாங்க, அதுக்கு 4 பேர் கை தட்டுறாங்க. ஏன்னா இவர்கள் யாருமே கும்மிடி பூண்டியை தாண்டி பாரதம் எப்படி இருக்குன்னு பார்த்தது கிடையாது.
இவர்களுடைய மாய உலகத்துல 1967லிருந்து இந்த மாய உலகத்துக்குள்ள மாட்டி இருக்கிறார். தமிழ்நாடு பார்டரை தாண்டி பாரதம் முழுவதும் போனாங்கன்னா தெரியும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய யாருமே எனக்கு தெரிந்து உங்களுக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய யாரையும் ஒரு பழி சொல்லல ஒரு வார்த்தை தவறா இதுவரை பேசல. யோசிச்சு பாருங்க, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு அரசியல்வாதி அல்லது யாராவது ஒரு மனிதர் நம்முடைய தமிழ் சமுதாயத்தை பற்றி தமிழ் இனத்தை பற்றி ஒரு வார்த்தை தப்பா பேசினாங்க, நான் டிவியில பார்த்தேங்க, இல்ல நான் பேப்பர்ல படிச்சேன், ஒரு வார்த்தை நம்மளை தப்பா பேசிட்டாங்க, நாம எல்லாம் பொங்கி எழணும் வெகுண்டு எழணும், யாருமே பேசல. ஆனா இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் மட்டுமே தொடர்ந்து ஒரு ஒரு மாநிலத்தில் இருப்பவங்களை கூட தப்பா பேசுறாங்க. காரணம் என்னன்னா ஐயா, இன்செக்யூரிட்டி, பயம், பயம், வெளியே மக்கள் எப்படி வாழ்கின்றார்கள் என்கின்ற பயம். இவங்க குடும்பத்துல பிறந்தவங்க தொடர்ந்து அவங்களே ஆட்சியில் இருக்கிறனால மக்களுடைய மனநிலை என்னன்னே தெரியாம ஆட்சியில் அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு கிராமத்துக்கு போய் ஒரு வீதிக்கு போய் ஒரு டீ கடையில டீ சாப்பிட்டு பொதுமக்களோடு பழகுனாங்கன்னா மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியும். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பேரறிஞர் அண்ணாதுரை ஐயாவுடைய காலத்திற்கு பிறகு ஒரு கூண்டு கிளியாக வீட்டு சிறையில தான் எல்லாருமே உட்கார்ந்து இருக்கிறாங்க தலைவர். அவங்களுக்கு வெளியே வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற என்ன வெளிப்பாடு கூட கிடையாது. இன்னைக்கு திருச்சி மாநகரத்துக்கு வந்து பார்த்தாங்கன்னா இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில மாநாடு இல்லைங்க ஐயா. இங்க வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் எல்லோருமே திருச்சி மாநகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருந்து இங்க வந்திருக்கிறீங்க. பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேசிய கல்விக் கொள்கை, இதற்காக நாம் போடக்கூடிய முதல் கூட்டம் இங்க திருச்சியில் நடக்குது. இன்னும் இது போல 8 கூட்டம் நமக்கு பாக்கி இருக்கு. தமிழ்நாடு முழுவதுமே திருநெல்வேலி, காஞ்சிபுரம், வேலூர், கோயம்புத்தூர், சென்னை, இன்னும் 8 கூட்டம் பாக்கி இருக்குது ஐயா. இந்த அளவுக்கு உற்சாகத்தோடு ஆரவாரத்தோடு குழந்தைகள், பெண்கள், தாய்மார்கள் எல்லோரும் வந்திருக்கிறீங்க. இளைஞர்கள் பொறுமையாக 4 மணியிலிருந்து அமர்ந்திருக்கிறீங்க. என்னன்னா ஒரே ஒரு எண்ண வெளிப்பாடு நீங்க அமர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், நம்முடைய குழந்தைகள் நல்லா படிக்கணும், எந்த கல்விக் கொள்கை சிறந்தது. நாம கஷ்டப்படுறோம், நாம கூலி வேலைக்கு போறோம், நாம அன்றாட காட்சிகளா இருக்கிறோம், நாம மாச சம்பளம் வாங்குறோம். அந்த கஷ்டம் நம்முடைய குழந்தைகளுக்கு கிடைக்க கூடாது என்கின்ற ஒற்றை எண்ணத்துல இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்கள், ஏன்னா தமிழ்நாட்டுல கல்விக் கொள்கைக்காக மக்கள் வருவாங்க, மக்கள் வந்து கேட்பாங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம் என்ன, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்ல வர்றாங்க, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் எந்த விதமான புது புது பொய்களை தினமும் கட்டமைத்து விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், எல்லோரையும் கேட்க வேண்டும் என்பதற்காக அன்பு சகோதர சகோதரிகள், பெரியவர்கள், தாய்மார்கள் நீங்கெல்லாம் வந்திருக்கிறீர்கள். மேடையில நம்முடைய மூத்த தலைவர்கள், நம்மை வழிகாட்டக்கூடியவர்கள் எல்லோரும் மேடையின் மீது இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத்தினுடைய பார்வையாளராக இருக்கக்கூடிய முன்னாள் MLC ஐயா பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டி அவங்க நம்மளோடு இருக்கிறாங்க. நம்முடைய சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். நம்முடைய முன்னாள் மாநில தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்களாக இருந்து, முன்னாள் ஆளுநராக இருந்து இன்னைக்கு பாருங்க, உங்களோடு இணைந்து ஒரு தொண்டராக இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அருமை அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா நம்மளோடு இருக்கிறார். பாரு, எந்த கட்சியில உயர் பதவியில் இருந்தவங்க மறுபடியும் அந்த பதவியிலிருந்து வெளியே வந்த பிறகு தொண்டனாக கலந்து இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபடக்கூடிய சரித்திரத்தை எந்த கட்சியில பார்க்க முடியுங்க? பாரதிய ஜனதா கட்சியை தவிர. முன்னாள் தேசிய செயலாளராக இருந்து நெஞ்சுரம் மிக்கவர், நேர்மையானவர், தர்ம போராளி என்கின்ற ஒரு வார்த்தையை சொன்னாவே தொண்டர்கள் எப்பொழுதும் கூட அலை அலையாக அவருக்காக ஒரு ஆக்ரோஷ குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் ஹெச் ராஜாஜி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். பேசிவிட்டு விமானத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காக சென்றிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய மகளிர் அணியினுடைய தலைவி அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், மாநிலத்தினுடைய மூத்த தலைவர்கள், நம்முடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வி பி துரைசாமி அவர்கள், அண்ணன் ஏ வி சம்பத் அவர்கள், அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் அண்ணன் பொன் பாலகணபதி அவர்கள், அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். முக்கியமாக இந்த கூட்டத்தை நான் நடத்தி காட்டுவேன். நான் மக்களை கொண்டு வந்து முதல் கூட்டம் திருச்சி மண்ணில தான் இருக்கணும், அதன் பிறகு 8 கூட்டத்தை நீங்க வேற எங்க வேணாலும் போட்டுக்கங்க என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைத்து, கருப்பு என்கின்ற வார்த்தை அதுக்கு ஒரு தனி மரியாதை இருக்குது. சனி பகவான் என்றால் கருப்பு. கருப்புனாவே கொஞ்சம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்பொழுதுமே பயம் இருக்கும். அதனாலதான் கருப்பை கூட வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எப்பொழுதுமே கருப்பு அந்த சட்டையிலிருந்து கலர்ல இருந்து கூட வச்சிருப்போம். ஏன்னா கருப்புக்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்கு. இன்னும் இவ்வளவு மக்கள் சக்தியை திரட்டி ஒரு வெற்றிகர ஒரு மாநாடாக நடத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கத்தையும் நன்றிகளையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட தலைவர்கள், திருச்சி நகரினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் கே கே ஒண்டிமுத்து அவர்கள், நன்றியுரை வழங்குவதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய எளிய மனிதர், கடுமையான உழைப்பாளி திருச்சி புறநகருடைய மாவட்ட தலைவர் அண்ணன் அஞ்சா நெஞ்சன் அவர்கள், புதுக்கோட்டையினுடைய 2 புதுக்கோட்டை கட்சி மாவட்டத்தினுடைய தலைவர்கள் மிக அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் என் ராமச்சந்திரன் அவர்கள், அண்ணன் ஜெகதீசன் அவர்கள், தஞ்சை 2 மாவட்டத்தினுடைய தலைவர்கள் அண்ணன் ஜெய் சதீஷ் அவர்கள், அண்ணன் தங்க கென்னடி அவர்கள், பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் முத்தமிழ் செல்வன் அவர்கள், அரியலூர் மாவட்டத்தினுடைய தலைவி அக்கா டாக்டர் பரமேஸ்வரி அவர்கள், திருவாரூர் மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் வி கே செல்வம் அவர்கள், மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் நாஞ்சில் பால் அவர்கள், நாகை மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் விஜயேந்திரன் அவர்கள், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் முரளிதரன் அவர்கள், மேடையிலிருந்து அலங்காரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மிக கடுமையாக உழைத்து மாவட்ட தலைவர்களாக இருந்து இன்றைக்கு நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய எல்லா முன்னாள் மாவட்ட தலைவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்கள், மிக முக்கியமாக இங்கே வந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள், அன்பு சகோதர சகோதரிகள், பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய இனிமையான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, 1968 ஒரு கல்விக் கொள்கை வந்துச்சுங்க ஐயா சுதந்திரத்திற்கு பிறகு. 1986 இன்னொரு கல்விக் கொள்கை வந்துச்சு. அதை இரண்டாம் கல்விக் கொள்கை என்று சொல்லுவோம். 92ல திருத்தப்பட்ட இரண்டாம் கல்விக் கொள்கை வந்துச்சு. சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவை பொறுத்தவரை இரண்டு கல்விக் கொள்கை தான் இதுவரை இருந்துச்சு. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரணும். ஏழை மக்களுடைய முன்னேற்றம் என்பது அந்த கல்வியை சார்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு குழுவை போட்டாங்க, கமிட்டியை போட்டாங்க. அந்த கமிட்டி 2019 மே 31ஆம் தேதி ISO அமைப்பினுடைய முன்னாள் தலைவராக இருந்த கஸ்தூர் ரங்கன் அவர்கள் தேசிய கல்விக் கொள்கையினுடைய வரைவு அறிக்கையை கொடுத்தார். அந்த அறிக்கையில மிக முக்கியமான பல விஷயங்களை சொல்லியிருந்தார். அதுல மிக முக்கியமானது எந்த மொழியை நாம் படிக்க வேண்டும் என்று இருந்தது. முதன் முதலாக நாம் பார்த்தோம், 1ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியில தான் நாம் படிக்க வேண்டும் என்பது நம்முடைய தேசிய கல்விக் கொள்கையில நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். தாய்மொழி எப்படி இல்லையா வளரும்? ஒரு குழந்தை வீட்டுல அம்மாட்ட தமிழ்ல பேசுவாங்க, அதே குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஆங்கிலத்துல சொல்லிக் கொடுப்பாங்க. A for apple அந்த குழந்தைக்கு ஆப்பிள்னா என்னன்னே தெரியாது. B for பால், அதை தமிழ்ல வேற வார்த்தையை பயன்படுத்தும். அந்த குழந்தையினுடைய ஃபர்ஸ்ட் 5 வருஷம் 6 வருஷம் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்திலே ஆங்கில வார்த்தையும் வீட்டிலே தமிழ் வார்த்தையும் சொல்லும் பொழுது அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி முழுமை இருக்காது. அதனாலதான் தாய்மொழி கல்வி கற்கக்கூடிய சைனாவாக இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், எல்லோருமே மிக முக்கிய நாடுகளாக மாறியிருந்தார். அதற்காகத்தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசிய கல்விக் கொள்கையில 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை கட்டாயமாக தாய்மொழி தமிழ் மொழிதான் கற்றல் மொழியாக இருக்க வேண்டும் என்பதை கொண்டு வந்தார். இதை திமுக காரன் சொல்ல மாட்டான். இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்தும் கூட அவங்க கட்டாய தமிழ் மொழியை கொண்டு வரல, மோடியை கொண்டு வந்திருக்கிறார். 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு தமிழ் மொழியிலே சொல்லிக் கொடுப்பதற்கான முயற்சி எடுப்போம். தேசிய கல்விக் கொள்கை வரைவறிக்கையில 3வது மொழி கட்டாயமாக ஹிந்தி படிக்க வேண்டும் என்று இருந்தது. எனக்கு கஸ்தூரிரங்கன் ஐயாவுக்கு தெரியல, இந்தியாவுடைய முதல் 2 கல்விக் கொள்கையும் ஹிந்தி என்பது 3வது மொழி. அதை மோடி அவர்கள் 31 மே 2019 வரைவறிக்கை வாங்கின மோடி ஐயா முதன் முதலாக இந்தியாவுடைய சரித்திரத்துல கட்டாய 3வது மொழி ஹிந்தி இருந்ததை மாற்றி ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிங்கன்னு கொண்டு வந்ததுதான் இந்த மும்மொழி கொள்கை. அன்பு சொந்தங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் 10 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தார். 2005 14 வரை 4லிருந்து ஆட்சி இருந்துச்சு. அப்பொழுது மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தி தானே இருந்துச்சு. முதன் முதலாக மூன்றாவது மொழி என்பது உங்களுக்கு பிடித்த ஒரு மொழியை படிங்க. கன்னடம் படிங்க, தெலுங்கு படிங்க, மலையாளம் படிங்க, ஹிந்தி வேணாலும் படிங்க. இதுதான் இந்த மும்மொழி கொள்கை என்று சொல்லுகின்றோம். குறிப்பாக இங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் இதை வீடு வீடா எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு ஒரு வீடா சொல்றது. மார்ச் 5ஆம் தேதி சென்னையில நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இணைந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு, தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவு, தமிழ்நாட்டினுடைய கல்வித்தன்மை மாற வேண்டும் என்பதற்காக கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சோம். என்னை கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சு 18 நாள் முடிஞ்சிருக்கிறது ஐயா. மார்ச் 23 இருக்கும். 26 லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. 26 லட்சம் பேர். திராவிட முன்னேற்ற கழகம் மாசத்துக்கு ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிப்பாங்க. நீட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாங்க. அது என்ன ஆச்சு, எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க, யாருக்கும் தெரியாது. கவர்னருக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் ஆரம்பிச்சாங்க, எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க, எங்க யாருக்கும் தெரியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்று மார்த்தட்டி சொல்லுகின்றோம், 18 நாட்கள் கழித்து நம்முடைய புதிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் 26 லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இணையதளத்துல 8,20,336 நேரடியாக மக்கள் போட்ட கையெழுத்து 17,89,694. நேற்று சாயங்காலத்தோடு தமிழகத்தில் மக்களுடைய ஆதரவு 26,10,033 கையெழுத்து நேற்று சாயங்காலத்தோடு போட்டிருக்கிறாங்க. தமிழகத்துல ஒரு அரசியல் புரட்சி, அரசியல் புரட்சி. 18 நாட்கள்ல 26 லட்சம் கையெழுத்து. நமக்கு 90 நாள்ல 1 கோடி கையெழுத்து வேண்டும் என்று ஆரம்பித்தோம். மார்ச் 5ஆம் தேதி ஆரம்பிச்ச அந்த கையெழுத்து இயக்கம் மே கடைசி முடியும் பொழுது 1 கோடி கையெழுத்தை கொண்டிருக்க வேண்டும். எனக்கு இதே ஸ்பீட்ல போனா 2 கோடி கையெழுத்தை நோக்கி நாம் சென்றிருப்போம். அன்பு சொந்தங்கள், அதற்கு கடுமையாக உழைத்த எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த கட்சியினுடைய எல்லா நாங்கள் எல்லோரும் இணைந்து உங்களுடைய பாதத்திற்கு அதை காணிக்கையாக்குகிறோம். 25% தான் முடிஞ்சிருக்கிறது, 75% பாக்கி இருக்கு. இன்னும் நமக்கு 74 லட்சம் கையெழுத்து வேண்டும் மே கடைசிக்குள்ள குறைந்தபட்சம். ஆனால் நிச்சயமாக ஒரு ஒரு மண்டல மாநாடும் நாம் இதே போல் நடத்தி கொண்டு வரும் பொழுது 8வது மண்டல மாநாடு முடிந்திருக்கும் பொழுது தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கக்கூடிய அந்த கையெழுத்து இயக்கம் 1 கோடியை தாண்டி, நம்முடைய இலக்கு 1 கோடி, 1 கோடியை தாண்டி 2 கோடியை நோக்கி சென்றிருப்போம் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை என்று சொன்னதிலே நிச்சயமாக நாம் அதை செய்து காட்டுவோம்.
அது மட்டும் இல்லை, திமுக காரங்களுக்கு எதற்கு இதனுடைய சக்தி தெரியல ஐயா, யாருமே படிச்சு அந்த அதிகாரத்துக்கு வரல. அக்கா தமிழிசை அக்கா சொன்னாங்க, நான் படிச்சேன், எத்தனை சப்ஜெக்ட்ல பாஸ்.